நாரதர் வந்து தேவர்கள்ட்டெல்லாம் சொன்ன உடனே தேவர்கள் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். ஐயப்பன் அப்படி இப்போ காட்டுக்கு வராரு. இதோட துளசி மணி மாலை போட்டு இருமுடியோட ஐயப்பன் காட்டுக்குள்ளே நுழையிறாரு. நுழையும் போது முனிவர்கள், தேவர்கள், ரிஷிகள் எல்லாம் ஐயப்பனுக்கு அப்படி மாலை போட்டு பூமாரி பொழிந்து ஐயப்பனை வரவேற்கிறாங்களாம். அப்போ தான் ஐயப்பனுக்கு ஏன்டா நம்ம சாதாரண ஆள், நம்மளுக்கு எதுக்கு இது மாதிரி தேவர்கள்லாம் வந்து மாலைகளெல்லாம் போட்டு என்னன்னு புரியலையே அப்படின்னும் போது நாரதரும் அகஸ்தியரும் ஐயப்பனிடம் அவருடைய அவதாரத்தை பற்றி எடுத்து சொல்கிறார்கள். அப்போ தான் ஆஹா, அப்போ தான் ஐயப்பனுக்கு தெரியுது தான் கடவுள்னு. அப்போது 12 வயசு வரைக்கும் ஐயப்பனுக்கு தான் கடவுள்னு தெரியாது, தெரியக்கூடாது என்பது இறைவனுடைய கட்டளை. இப்போது ஐயப்பன் தயாரானார். தயாராகும்போது நாரதர் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்கிறாரு. இது மாதிரி மகிழ்ச்சி வரம் வாங்கினது, மகிழ்ச்சி சம்ஹாரம் பண்ணுறதுக்கு நீ தான் அவதரித்திருக்கிறாய் என்று சொன்னவுடன் இப்போ ஐயப்பன் ரெடி ஆயாச்சு. அந்த நேரத்தில் முனிவர்கள், தேவர்கள் எல்லாம் ஐயப்பனை ஒரு மேட்டிலே உட்கார வைக்கிறார்கள். ரொம்ப முக்கியமான விஷயங்க இது. ஐயப்பனை ஒரு மேடையிலே உட்கார வைக்கிறார்கள். அப்போது அந்த விஸ்வகர்மா, மயன் போன்ற பெரிய பெரிய சிற்பிகள் எல்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அந்த காலத்தில், தேவர்கள் காலத்தில் அவங்க ஐயப்பனுக்கு ஒரு பொன்னால் ஆன கோவிலை கட்டுகிறார்கள். பொன்னால் தங்கத்தால் ஒரு கோயில் கட்டுறாங்க. மேடில் உட்கார்ந்ததுனால ஐயப்பனுக்கு அந்த இடம் பொன் அம்பல மேடு அப்படின்னு ஒரு பேர் வந்தது. இன்றைக்கி நம்ம ஜோதி பார்க்குறோம்ல காந்தமலையில், அந்த காந்தமலை தான் அங்குதான் அதன் அருகில் பொன்னம்பல மேடு இருக்கிறது. இந்த பொன்னம்பல மேடில் ஐயப்பனை உட்காத்தி வச்சு தேவர்கள், பரசுராமர் முதற்கொண்டு அகஸ்தியர் எல்லாரும் ஐயப்பனை ஸ்தோத்திரம் பாடி நமஸ்காரம் பண்ணுறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போ தான் ஐயப்பனுக்கு நான் என்ன உங்களுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னும் போது இந்த கதையை திரும்பி சொல்கிறாங்க. மகிழ்ச்சியை சம்ஹாரம் பண்ணணும், நீ தான் சரியான ஆள் அதுக்கு அப்படின்னு உடனே கண்டிப்பாக நான் பண்ணித்தரேன்னு சொல்லி ஐயப்பன்ட்ட இப்போ நாரதர் என்ன சொல்கிறாரு, நீ இதை மாதிரி கோலத்தில் போனால், ஏன்னா ஐயப்பன் ரொம்ப அழகு, ஏற்கனவே அழகு, அதில் வந்து ராஜ பரம்பரை வேறு, ராஜகுமாரன், அப்போ எப்படி இருப்பான், பல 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 பழம் தக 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 தகன்னு இருக்கும்போது அப்போது நான் என்ன பண்ணணும், அப்போ வேறு இது நான் இப்படி தானே போக முடியும் அப்படின்னும் போது நாரதர் சொல்கிறாரு, நீ இப்படி போக முடியாது, ஏன்னா இப்போது மகிழ்ச்சிகிட்ட இன்ஃபர்மேஷன் போயாச்சு, எப்படி போயாச்சு? உன்னை சம்ஹாரம் பண்ணுறதுக்கு ஆள் வந்தாச்சு அப்படின்னு. இப்போ அவளுக்கு என்ன ஆசை, நம்மளை யாரா அப்படி 12 வயசு பையன் நம்மளை யாரா சம்ஹாரம் பண்ண முடியும், அந்த பையனை நம்ம பார்க்கணும் அப்படின்னு அவளுக்கு ஒரு ஆசை வருது. அப்போ இவர் என்ன சொல்கிறார் நாரதர், நீ இந்த காஸ்டியூமில் போனால் கண்டிப்பாக அவன் கண்டுபிடிச்சிடுவான். ஏன்னா எருமேலியை பொறுத்தவரை அன்றைக்கி வந்து காட்டு மக்கள், இந்த காட்டு ஜனங்கள்னு சொல்லுவாங்கல்ல, இந்த பழங்குடி மக்கள், அவங்கெல்லாம் வாழ்கின்ற பகுதி. அவங்க வந்து இந்த திந்தகத்தோம் திந்தகத்தோம் திந்தக திந்தக திந்தகத்தோம் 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 திந்தக திந்தக திந்தகத்தோம் அப்படின்னு அவங்க பாடிட்டு போவாங்க. அது அவங்களோட பாஷையில். இதுதான் ரொம்ப முக்கியமான இடம். ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம். சபரிமலையில் ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம். ஐயப்பனின் அன்பு ஒன்றே அற்புதம். சுவாமியே ஐயப்பா, சுவாமியே ஐயப்பா. ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம். என்ன அர்த்தம் அதுக்கு? ஐயப்பன் சொல்றாரு, நீ வந்து அதே காட்டுவாசிகளோட மேக்கப்பில் போனாதான் மகிழ்ச்சியால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாது. நீ இது மாதிரி வெள்ளை வெள்ளையர்னு ஜம்முன்னு ராஜா மாதிரி போனால் கண்டிப்பாக பிரச்சனை தான் அப்படின்னு உடனே ஐயப்பன் என்ன பண்ணுறாரு, ஜாதி மதம் எதையுமே பார்க்காம, அதனால தான் எருமேலின்னு சொல்லுவோம், நம்ம ஈகோவை தூக்கி எறிகிற இடம் எருமேலி. நான் பெரியவன், நான் பணக்காரன், நான் ஏழை, நான் இந்த ஜாதி அந்த இல்லைங்க, அதெல்லாம் சபரிமலையில் கிடையாதுங்க. எருமேலியில் அனைவரும் ஜாதியை மட்டுமல்ல, நம்முடைய இந்த நான் என்ற அகங்காரத்தை ஒழிக்கிற இடம் எருமேலி. அப்போது ஐயப்பன் வந்து எருமேலிக்கு வரும்பொழுது என்ன பண்ணா, மூஞ்சியில் கருப்புலாம் பூசிட்டு மையெல்லாம் போட்டு கலர் கலர் பொடியாக மூஞ்சியில் ஒட்டிட்டு, தலையில் இந்த காட்டுவாசிகள் மாதிரி இந்த மரம்லாம் இருக்குது பார்த்தீங்களா, மரம் செடி கொடி எல்லாத்தையும் இந்த பட்டு வேஷ்டி பட்டு ஆபரணம் எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அப்படி ஜாலியாக ஃப்ரீயாக அப்படி தலையில் இலையை கட்டுறது, உடம்புல இலையை போட்டுக்கிறது, ஜாலியாக எல்லாரும் ஐயப்பனோட வந்த பரிவாரங்கள் எல்லாம், ஐயப்பனோட பரிவாரங்கள் அப்படின்னு நான் பின்னாடி இதை பற்றி பேசுகிறேன். ஐயப்பனோட பரிவாரங்கள் எல்லாம் ட்ரெஸ்ஸை மாற்றி திந்தகத்தோம் திந்தகத்தோம் திந்தக திந்தக திந்தகத்தோம் திந்தகத்தோம் திந்தகத்தோம்னு ஆடின்னு போகிறாங்க. இப்போ மகிஷி ஐயப்பனை பார்க்கணும், அவன் எப்படி இருக்கான். அப்போ அவளோட கணக்கு என்ன, ஒரு பந்தள ராஜகுமாரன் அப்படின்னு அவளோட கணக்கு என்னென்னா, ஜம்முன்னு வருவான் ஆள், பல பலன்னு இருப்பான், கையில் வில்லு வச்சுருப்பான், அம்பு வச்சுருப்பான், அப்போ அவர் ஈஸியாக பிடிச்சிடலாம்னு சொல்லிட்டு என்ன தெரியுமா பண்ண ஒரு ஐடியா, மகிஷி வந்து எருமை முகம் எல்லாருக்கும் தெரியும். அவள்கிட்ட இருக்கிற ராட்சசிகள் எல்லாமே அசுரர்கள் எல்லாமே எருமை முகத்தோடு. அப்போ என்ன பண்ணா மகிஷி, இந்த எருமேலி பார்டரை க்ளோஸ் பண்ணுன்னா. இப்போ நம்ம சொல்லுவோம்ல, ஒரு பார்டர் கிராஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு. அவன் என்ன பண்ணான், அந்த எருமேலி பார்டரை க்ளோஸ் பண்ணு அப்படின்னா. எருமேலி பார்டரை எப்படி க்ளோஸ் பண்ண முடியும்? அன்றைக்கி என்ன கான்கிரீட் போட்டு காம்பவுண்ட் வாலாக போட முடியும்? போட முடியாது. அப்போ என்ன பண்ணான், இந்த எருமை மாதிரி இருக்கிற ராட்சசிகள் எல்லாரையும் ஒரு வேலி மாதிரி அப்படி நிற்க வச்சான் சுற்றி. இவன் எங்கேயும் தப்பிச்சிருக்க கூடாது, ஏன்னா அவன் எப்படி இருப்பான்னு எனக்கு தெரியும், அதனால் இப்படி சுற்றுறான்னா. அதை மாதிரி எருமைகளால் வேலி போடப்பட்டதால் அந்த இடத்திற்கு எருமை வேலி என்று பெயர் வந்தது.